என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே மகாநதியில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு காவேரி கூட்டிகிட்டே போகணும் அப்படிங்கிற ஒரே முடிவில் ஒத்த காலில் நிற்கிறாங்க. அங்கே வீட்டோட கும்பலாக நின்றுக்கிட்டு முடியாதுன்னா முடியாது அப்படின்னு காவேரியோட அம்மா மட்டும்தான் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிவினும் குமரனும் இந்த வாட்டி கையை வச்சு அடித்து தள்ளுற கண்டிஷன்லாம் இல்லைங்க. கடவுள் மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம குமரனு விஜயை. அப்படி இருக்கையில் ஒன்றுமே சொல்ல முடியலை. ஆனாலும் பாவப்படுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி பேந்து பேந்து முழிக்குது. நாங்கள் தான் சொன்னோமேங்க இந்த காவேரி பக்கி சரியே இல்லை அப்படின்ட்டு. அதாவது விஜய் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் தன்னோடதுல தான் அவர் நல்லா இருப்பார் அப்படிங்கிறத நினைக்கல இந்த பிள்ளை. அதாவது ஒரு உயிர், ஒரு பயிர் வளருதுன்னா அதுக்கு தண்ணி சேர்ந்தா தான் அந்த பயிர் வாழும் வளரும். ஆனால் தண்ணியை விட்டுட்டு நீ மட்டும் தனியாயிரு அப்படின்னா பயிர் எப்படிங்க செழிப்படையும்? அதே மாதிரி தான் காவேரி வந்து இவங்களுக்கு தண்ணி மாதிரி, அவர் வந்து பயிர் மாதிரி. பயிர் வாடாமல் இருக்கணும்னா காவேரிங்கிற தண்ணி பாய்ச்சணும் தானேங்க. ஆனால் இந்த பக்கி என்ன பண்ணுது, எங்கள் அம்மா வேணான்னு சொல்லிருச்சு, நான் உங்கள் வீட்டுக்கு வரலை அப்படிங்குதா. என்னடி வல்ல நொல்லன்னுக்கிட்டு இங்கே பாருங்க என் பொண்டாட்டி அனுப்புங்க அப்படின்னு கத்துறாரு. பழையப்பா நம்ம முன்னாடி பார்த்தோமே அந்த விஜய் தெரியுறாருங்க. இவரை எப்படிங்க சொல்றது ஒன்றுமே புரியல. கோபம்னு வந்தால் அப்படியே அடி அப்படியே மூணாவது கண் அப்படி காமிப்பார் பார்த்தீங்களா திருவிளையாடல் படத்தில், அந்த மாதிரி கோபம் வருது. அதே மாதிரி அப்படியே காமெடி பீஸ்னா டிக்கி டிக்கின்னு அந்த மியூசிக் வேற போடுவாங்க. அதை காமிச்சிட்டு அப்படியே குழந்த மாதிரி ஆயிடுறாரு. இப்போ அப்படியே கோவ கனலை கக்குறாரு. காவேரி வரியா இல்லையா அப்படின்னுட்டு இங்கே இங்கே பார்த்து பேசுங்க, அங்கே என்ன பேசுறீங்க, அனுப்புறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு சாரதா சொல்ல, இங்கே பாருங்க ஏன் பொண்டாட்டி என் கூட அனுப்புறதுக்கு நீங்கள் யார்? என்னது நீ யாரா? நான் அவ அம்மா, அவ என்ன நம்பித்தான் இங்கே வந்திருக்கா, நீ வந்து கூப்பிடாத சும்மா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க அவ இருக்க கண்டிஷன் தெரியாமல் பேசாதீங்க. இது நேத்தே ப்ரொமோல போட்டாங்க தான், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறோம், ஒரு ஃப்ளோவில் வருது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தா அதெல்லாம் முடியாது, என்ன கண்டிஷன் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரிக்கு தூக்கி வாரி போடுது. ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு காமி எதுவும் சொல்லிடாதீங்க அப்படின்னு காமிக்கிறாங்க கண் ஜாடையில. முடியாது காவேரி, நீ நீ என்ன கண்டிஷன் தெரிஞ்சா இவங்களாம் அப்படி பேசுவாங்களா அப்படிங்கிறாங்க. ப்ளீஸுங்க சொல்லாதீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. என்னடி நீ என்ன, அவர் என்னமோ சொல்றாரு, நீ முடியாது சொல்லாதங்கிற, என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க என் பொண்டாட்டி அப்படிங்கிற விஜய் எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க என் பொண்டாட்டி கன்சீவா இருக்கா தெரியுமா அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது எல்லாருக்கும். என்ன நாடகம் ஆடுறீங்களா, இப்படி சொன்னா நான் என் பிள்ளைய விட்டுருவேன்ட்டு அப்படிங்கிறாங்க. ஐயோ நிஜமாத்தான் அத்தை, நான் சொல்றதை கேளுங்க. உங்க மூத்த பொண்ணு மூத்த பொண்ணு கங்காவுக்கு முன்னாடியே என் பொண்டாட்டி காவேரி கர்ப்பம் ஆயிட்டா தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே திரும்புறாங்க. என்னடி காவேரி அந்த பையன் சொல்றது உண்மையா அப்படின்னு அந்த வாய் இருக்கு பாருங்க, மணிப்பரசு வாய், அதை வச்சுக்கிட்டு அப்படியே சொல்லுது. அதாவது கேரக்டருக்கு தாங்க சொன்னேன், பாவம் அந்த அம்மா பாவம். அப்புறம் பார்த்தா காவேரி இருந்துட்டு அது வந்து அம்மா அது வந்துமா, என்னடி வந்து போயின்னு சொல்ற, அது இல்லைம்மா. ஏய் அப்போ நிஜம்தானா அந்த பையன் சொல்றது? அப்போ நீ என்னமோ சொன்ன, சத்தியமெல்லாம் பண்ண, நானும் அவரும் ஃப்ரெண்டாக தான் வாழ்ந்தோம், நாங்கள் வாழவே இல்லை புருஷன் பொஞ்சாத்தியா அப்படின்னு சொன்னியடி அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட பார்த்து அப்படியே போயிட்டு நச்சு நச்சுன்னு மறுபடியும் அடிக்கிறாங்க.
தலைமுடியெல்லாம் பறக்குது, முதுகிலே போட்டு பாவி பாவி என்கிட்ட பொய் சொல்லிட்டாடி பொய் சொல்லிட்டாடின்னு. அடி பாவி மாவளே, உன் புருஷன் வயிற்றுக்குள்ள இருக்காண்டி, அப்படி தாண்டி உன் புள்ள நினச்சிட்டு இருக்கா, பார்த்தா கும்மாங்குத்து குத்துது. இறக்கம் ஈவுங்கிறதே இல்லாமல் நாம கூட முன்னாடி கர்ப்பமாக இருக்கான்னு தெரிஞ்சா தாய் உள்ளம் அப்படியே வந்து கட்டி பிடிக்கும் முத்தம் கொடுக்கும்னா போட்டுட்டோம் ரிவ்யூவில் இப்படி தான் பண்ணுவான்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா கும்மாங்குத்து அடிக்குது, நில்லுங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவ என்னோட பொண்டாட்டி, அவளை சும்மா சும்மா ஆவுனா அடிக்கிறீங்க, ஆளாளுக்கு பந்தாடுறீங்க, அவ என்ன சும்மா வீதியில போற ஆள் நினைச்சுக்கிட்டீங்களா? விஜயோட பொண்டாட்டி, விஜயோட பொண்டாட்டியில கையை வைக்கிறதுக்கு யாருக்கு இங்க தகுதி இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னப்பா அவ என்னோட பொண்ணு அப்படிங்கிறாங்க. ஆமாமா அதான் உங்களோட பொண்ணுன்னா இந்நேரம் தாய்மை ஆயிருக்கா அப்படின்னு தெரிஞ்சா தாங்கியிருக்கணும், அப்படி இல்லையா என்னடி ஏண்டி என்கிட்ட மறைச்ச அதையாவது கேட்டிருக்கணும். ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பேய் மாதிரி ஒரு பகைமையோட அவளை போட்டு அடிக்கிறீங்களே, நீங்க தாயின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு கத்துறாரு. என்னப்பா ரொம்ப பேசுற அப்படிங்கிறாங்க. நான் நியாயத்தை தான் பேசுறேன் அத்தை, ஆனா என் பொண்டாட்டியை நீங்க இப்பெல்லாம் அடிப்பீங்க நான் நினைக்கவே இல்லை. எல்லாம் அவ மாதிரி இழிச்சவாய் நினைச்சுக்கிட்டீங்களா? இந்த குடும்பத்துக்காக அவ தன்னையே தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கவ, அவ இந்த குடும்பத்துக்காக தான் என்னையே கல்யாணம் பண்ணா. அவ என்ன என் மற்ற பொண்ணுங்க மாதிரி ஊர் சுத்திட்டு லவ் பண்ணிட்டு சும்மா உடல் சுகத்துக்காக என்ன கல்யாணம் பண்ண நினைச்சீங்களா? எல்லாமே தெரிஞ்சிருந்தோம் ஏன் அத்தை என் பொண்டாட்டியை மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாரு. சும்மா நிறுத்துப்பா, என் பொண்ணை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருடி உண்மையாவே நீ கர்ப்பமா இருக்கியா அப்படிங்கையில ஆமாம்மா அப்படின்னு மண்டையாட்டுறாங்க. கங்கா வந்து ஏ காவேரி நீ சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. நிவின் சொல்றாங்க ஆமா உண்மைதான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. டேய் என்னடா சொல்ற? ஆமா அப்படின்னு அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே, நீ கூட என்கிட்ட சொல்லலையாடா அப்படிங்கிறாரு. அப்புறம் தான் நடந்ததெல்லாம் ஒரு ஓரலாக சொல்லி முடிக்கிறாரு. நான் தான் அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காப்பாற்றி கூட்டிட்டு போனேன், முதல்ல என்கிட்ட தான் சொன்னா அப்படிங்கிறாங்க. ஏண்டி அப்போ அம்மா உனக்கு முக்கியமா இல்லை, என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலைல அப்படின்னு சாரதா அதுலேயும் ஒரு குறையத்தாங்க சொல்லுது. ஆனால் கட்டின புருஷன் கூட விஜய் கூட பெருந்தன்மையை ஏற்றுக்கிட்டு பொண்டாட்டியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரி விடு என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லாட்டி என்னன்னு ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் அந்த பக்கி என்ன சாரதா பண்ணுது, அதை கூட என்கிட்ட சொல்லலையான்னு கோவிச்சுக்கிறது. அதுக்கப்புறம் கங்கா கட்டி பிடிக்குது, ஏய் வாழ்த்துக்கள்டி சூப்பர்டி, அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா குழந்தை பெற்றுக்க போகிறோமா அப்படின்னு கட்டி தழுவுறாங்க. குமரன் வந்து சூப்பர்ப்பா அப்படிங்கிறாங்க. ம் போதும் போதும், நீ மாசமா இருக்கியா, ஓகே பரவாயில்ல, நீ என் புள்ள தானே, நான் பார்த்துக்கிறேன்டி. அந்த புள்ள பிறக்கையில் கங்காவுக்கும் உனக்கு ரெண்டு பேர்த்தையும் பிரசவத்தை பார்த்து நான் பார்த்துக்கிறேன். எத்தனை பிள்ளைங்க எத்தனை பெத்தெடுத்தாலும் தாய் பார்த்துக்குவா, ஆனால் யாருமே இல்லாத ஆதரவு இல்லாத வீட்டுக்கு நான் அனுப்ப மாட்டேன். அங்கே ஆதரவும் இல்லை, ஒரு ப பயமாக தான் இருக்குது, ஆபத்து தான் அங்கே இருக்குது, நான் எப்படி அனுப்புவேன் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் பார்த்தா விஜய் கேட்குறாரு, அங்கே என்னங்க ஆபத்து இருக்குது, அங்கே எல்லாரும் நல்லவங்க தான், அவள் தான் போயிட்டால, ரெண்டு பக்கியும் போயிருச்சு, அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அங்கே மீதி இருக்கிறாங்களேப்பா அப்படிங்கிறாங்க. மீதி எங்கள் சித்தி எங்கள் பாட்டியும் தான் இருக்காங்க, அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறாங்களா. அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு அவங்ககிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டா அப்படிங்கிறாங்க. என்னது அவங்க என்ன பண்ண போறான்னு அவங்ககிட்ட என்னத்தை கேட்க வேண்டியிருக்கு, அவங்க என்ன இவங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னு ஒன்றும் புரியாமல் தவிக்கிறாரு. இங்கே பாருங்க அத்தை, யார் என்ன சொன்னாலும் சரி எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, எனக்கு என் பொண்டாட்டி என் பிள்ளையும் வேணும், நாங்கள் மூணு பேரும் ஒரு கூட்டில் வாழணும், ஒரு கூட்டு பறவையாக நாங்கள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், இதுக்கிடையில யார் குறுக்க வந்தாலும் நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா நீ சந்தோஷமாக இருக்க நினைக்கிற, ஆனால் நான் என் புள்ள உயிரோடு இருக்குன்னு நினைக்கிறேன், என் பிள்ளைய நான் விட மாட்டேன். ஏ காவேரி என்னடி சொல்கிற, நீ போறியா இருக்கியா அப்படிங்கிறாங்க.
அம்மா அது வந்து நீ சந்தோஷமா அனுப்புமா அப்படின்னாங்க. மறுபடியும் இந்த இந்த பக்கி என்ன சொல்றது தெரியல. ஏ போடி என் புருஷன் முக்கியண்டி அப்படின்னு சொல்ல வேண்டாம். அப்போ மறுபடியும் பம்முதுங்க. அடுத்து பார்க்குறாங்க, நீ போப்பா என் பொண்ணு சொல்லிட்டால அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னா நீங்கள் இப்படி மிரட்டினா, ஏய் மிரட்டினாலும் உருட்டினாலும் புருஷன் வேணும்னு சொல்லணும்ப்பா, அவ சொல்லலை, அம்மா தான் வேணும்னு நிற்கிறா, இதுலேருந்து உனக்கு புரியலையா, மரியாதையை போயிரு அப்படிங்கிறாங்க. நான் போக முடியாது அப்படிங்கிறாரு. நீ போகாட்டி நான் போலீஸை கூப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. கூப்பிடுங்க அத்தை கூப்பிடுங்க, இப்போ நானே கூப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டக்குன்னு போலீஸை கூப்பிடுறாங்க. அப்படி பார்க்குறாங்க, வரட்டும் வரட்டும் போலீஸ்கிட்ட நானும் சொல்கிறேன், நீ ஒரு வருஷம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அக்ரிமெண்ட்டும் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் வந்து டார்ச்சர் பண்ணுறேன் நான் சொல்லுவேன். ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் அத்தை பார்க்கலாம், நான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பிஏக்கு ஃபோன் பண்ணுறாரு ஐயப்பனுக்கு. அவர் சில வார்த்தைகளை தனியாக போய் பேசுகிறாங்க. ஆ சரிங்க சார் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, விஜய் சொன்னது என்னன்னா, ப்ரெஸ்ஸு மீட்டிங்லாம் வர்றாங்களா ஆவுனை தூக்கிக்கிட்டு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அவங்களெல்லாம் வர சொல்லிடுறாங்க. போலீஸ் ரெண்டு மூணு பேர் வர்றாங்க. அவங்க பின்னாடியே இங்கே கேமரா தூக்கிட்டு அவங்களும் வர்றாங்க. பார்க்குறாங்க. சரி பாத்தியாடி காவேரி, உன் முடிவில் தெளிவாக அன்னைக்கே சொல்லி இதை வேணா வெட்டி விட்டுருந்தா இம்புட்டு தேவையா அப்படிங்கிறாங்க. அவர் என் உயிருமா, அவரை எப்படிமா நான் வெட்டி விட முடியும் அப்படின்னு மனசுக்குள்ள தான் இந்த பக்கி சொல்லுது. பாட்டி எவ்வளோ கெஞ்சது, ஏய் அதுக்கு ரெண்டும் நல்லா இருக்கட்டும்டி விடுடி அப்படிங்கிறாங்க. பாட்டி நீங்கள் எல்லாம் அன்னைக்கு அத்தை நீங்கள் எல்லாம் நடந்ததை பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லுது சாரதா. என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலையே, நல்லா தானே என் பொண்டாட்டி பேசுகிறான்னு விஜய் ரெடியாக நிற்கிறாரு. வரட்டும் வரட்டும் எல்லாம் வரட்டும் அப்படின்னு இருக்கையில நிவின் வந்துட்டு பிரதர் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க பொறுமை பொறுமைங்கிறாங்க, எத்தனை நாளைக்குங்க பொறுமையாக இருக்க முடியும்? என்னை விட எவனும் பொறுமைசாலியாக இருக்க முடியாதுங்க. என்னோட வேலை பளு எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேலை எத்தனை என்னோட இது எவ்வளோ என் சொசைட்டி பற்றி உங்களுக்கு தெரியாது, எல்லாத்தையும் தூக்கி போட்டு இங்கே வந்து கிடக்குறேனே, அப்போ கூட இவங்க மகன் மேலே நான் எவ்வளோ உயிராக இருக்கேன்னு தெரிய வேணாமாங்க. என்னங்க ஒரு ஜென்மம், ஒரு மனுஷனை ஒரு நாளைக்குள்ள தெரியாட்டி ஒரு ஒன்பது நாளில் தெரியும்னு சொல்லுவாங்க. இத்தனை நாள் நான் வந்து இருந்துட்டு இருக்கேன், சும்மா அதையே அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணேன் அக்ரிமெண்ட் போட்டேன்னு அதையே தொங்கிக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம் அப்படிங்கிறாங்க. குமரன் வந்துட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் உண்மை பிரதர், நாங்கள் தப்பு சொல்லலை, என்ன பண்ணுறது மாமியா கறி பற்றியும் தெரியுமே அப்படிங்கிறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாரு குமரனை. ஓகே பார்க்கலாம் இருங்க, நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் வந்திருக்கேன், இனிமே வெட்டு ஒன்று துண்டு நாலு பத்து எத்தனை வந்தாலும் சரி பார்க்காம விடுறதில்ல அப்படிங்கிற போலீஸ் வர்றாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ தான் என்ன பிரச்சனை, எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க சார், என் பிள்ளைய ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்டில் போட்டு கல்யாணம் பண்ணாங்க, இப்போ வந்து முடிஞ்சு போச்சு, ஏன் வந்து கூப்பிடணும், என் மகளுக்கு இஷ்டம் இல்லை, வந்து வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க, இவரை கூட்டிட்டு போங்க, அழைச்சிட்டு போங்க, கைது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன சார் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. அப் அப்போ தான் பார்க்குறாரு விஜய், இங்கே பாருங்க நான் கல்யாணம் பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்கா, என் பொண்டாட்டி விட மாட்டேங்கிறாங்க, ஒரு வருஷம் கல்யாணம் பண்ணேன் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்களா. இதையெல்லாம் அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, ஏங்க அவங்க ரெண்டு பேருக்கு வாழணும்னா விட்டுருங்களேன் அப்படின்னு போலீஸ் சொல்ல, என் பொண்ணுக்கு வாழ இஷ்டம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் காவேரி பார்த்து கேட்குறாங்க போலீஸ்காரங்க, என்னம்மா இப்போ ஒரு முடிவை சொல்லு, நீ உன் புருஷனோட போறியா இங்கே இருக்கியா அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி பேந்த பேந்த பார்க்குறாங்க. என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா உன் அம்மா இஷ்டப்படி இங்கே இருந்துக்க போதுமா அப்படின்னு விஜய் சொல்ல, ஆ அப்படின்னு பக்குன்னு பார்க்குறாங்க. கங்கா பார்க்குறாங்க காவேரி, ஏ இப்போ நீ விட்டினா போலீஸ் மூலமாக அவர் பிரிஞ்சு போயிடுவாருடி, அப்புறம் நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன் ஆசை புருஷன் அழகு புருஷன்டி அன்பு புருஷன்டி அவங்களே கங்காவே அப்படியே விஜய் விட்டா கட்டி கடிச்சு இழுத்துருவாங்க போல இருக்கு. அப்படி ரசிச்சு சொல்றாங்க. ஆசை புருஷன் அன்பு புருஷன்டி மிஸ் பண்ணிடாதடி, நீ தேடுனாலும் ஏழு ஏழு ஜென்மம் நீ தவம் இருந்து ஒத்த காலில் விரதம் இருந்தாலும் கூட இந்த மாதிரி புருஷன் கிடைக்கவே கிடைக்காதுடி, பாசத்துல சொன்னேன்டி, நீ அழகுல சொன்னேன்னு நினைக்காத அப்படின்னு கங்கா சொல்றாங்க. உடனே காவேரி அப்படி முழிச்சு நிமிந்து பாக்குறாங்க. ம் நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அழகுலையும் தான் அப்படிங்கிறாங்க. ம் இப்போ மட்டும் சொல்லு, முடிவை எடு காவேரி அப்படிங்கிறாங்களா. அப்ப பாக்குறாங்க, நீ இங்கே இருந்துக்க காவேரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்னைய வீட்டுக்கு என் என் வீட்டுக்கு தானே உன்னை வரக்கூடாங்கிறாங்க, ஆனா நான் இங்கே இருக்கலாம்ல அப்படிங்கல சாரதா ஆ அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஆமாத்த உங்களுக்கு அந்த ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு ஐயப்பன் அப்படிங்கிறாங்க. ஆ சார் அப்படின்னு ஓடி வராங்க. எங்க கொண்டாந்தீங்களா ஆயுதத்தை அப்படிங்கிறாங்க. ஓ இந்த கொண்டாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே முருகன் படத்தை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாலி எடுத்து கொடுக்குறாரு. என்ன இது அப்படிங்கிற மாதிரி பார்க்க ஐயப்பன் சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு மாலையை கொடுக்குறாங்க. காவிரி கழுத்துல போய் போடுறாரு. வீடியோ போட்டோ எல்லாம் அப்படியே வந்துடுறாங்க. பத்திரிக்கைக்காரங்க டிவிக்காரங்க எல்லாம் நிற்கிறாங்களா. படக்குன்னு அப்படியே டக்குன்னு காவிரி கழுத்துல தாலியை கட்டிடுறாரு. பூக்கள் அச்சதையோட போடுறாங்க. நிவின் கையிலையும் குமரன் கையிலையும் கங்கா கையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பூவை கொடுக்குறாங்க. படக்குன்னு கண் இமைக்கிற நேரத்தில் நடக்குது. அப்படியே பார்க்குறாங்க. சாரதா அதிசயிச்சு போய் நிற்கிறாங்க. வாய் அடைச்சு போயிருக்கு, ஒன்றுமே சொல்ல முடியல. போலீஸ்காரங்களை பார்க்குறாரு விஜய். போதுமா சார், உங்கள் கண்ணு முன்னாடியே என் பொண்டாட்டிக்கு தாலி கட்டிட்டேன், ஏற்கனவே கட்டினது அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே, இந்த அம்மா வேணாங்கிறாங்க, இப்போ உலகறிய ஊரறிய நான் கட்டிட்டேன், என்ன பார்க்குறீங்க அப்படிங்கிற போலீஸ்கார் பார்க்குறாரு. இல்லை உலக அரியன்னு சொல்கிறீங்களே, அதான் நான் டவுட்டாக கேட்குறேன், வீட்டுக்கெல்லான்னு வச்சு தாலி கட்டுறீங்க, அப்புறம் எப்படி உலகறிய போகும் அப்படின்னு இங்கே போலீஸ் கேட்க, சார் இங்கிட்டு பாருங்க சார் அப்படிங்கிறாங்க. அப்படி திரும்பி பார்க்குறாங்க. ஓ இவங்க இருக்காங்களோ அப்படின்னு பார்க்கல தான் தெரியுது. அங்கே வேர்ல்டு லெவலில் இங்கே டிவிக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள எல்லாம் வர சொல்லிடுறாங்க. விஜய்கிட்ட இருக்க காதலுக்கும் காசுக்கும் என்ன வேணாலும் பண்ணுவாரு தானே. பார்த்தா கரெக்டாக எல்லாரும் எடுக்கிறாங்க. லைவ் ரிலே போயிட்டு இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோங்க மக்களே, இப்போ இவ என் பொண்டாட்டி, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இவளை என் கூட அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ இவ முறப்படி ஊரறிய உலகறிய தாலி கட்டிட்டேன், இவ இவ வயிற்றுல என் வாரிசு வளர்ந்துட்டு இருக்கு, இவ வரலைன்னா என்ன, நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றி வணக்கம், எங்களை வாழ்த்துங்கள் எல்லாரும், வீக்கா ஃப்ரெண்ட்ஸ் வாழ்த்துங்க வாழ்த்துங்கன்னு விஜய் வாழ்த்த சொல்கிறாரு. நம்ம எல்லாரும் விஜயும் காவேரியும் வாழ்த்திடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போக போகிறாரு விஜய். இனிமேல் என்ன கலக்க போகிறாங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.